வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து சமோசா தான் செய்ய போகிறோம். என்னடா இது சமோசா தானே, இது 5 ரூபா காசு கொடுத்தா டீ கடையிலே கிடைக்கும்னு நினைப்பீங்க நீங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரத்த சமோசா இன்றைக்கி செய்ய போகிறோம். ஆட்டு ரத்த சமோசா. இன்றைக்கி வந்து ஆட்டு ரத்த சமோசா நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ரத்தம் சொன்னாலே பயந்துட்டு ஓடிடுவாங்க. நாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்கிற மாரி நீங்கள் வந்து சமோசாவில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பயங்கரமாக சாப்பிடுவாங்க, அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வித்தியாசமாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இன்றைக்கி நல்லா சமைச்சு வயிறு முட்டை இன்றைக்கி சாப்பிட போகிறோம். 4 ஆட்டு முழு ரத்தம். ஆனால் ரெண்டு ஆட்டு ரத்தம் வந்து உடஞ்சிருச்சு. இருந்தாலும் இதை வச்சு நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். நண்பர்களே, நம்ம வந்து ரத்த சமோசா செய்கிறதுக்கு முதல்ல வந்து ரத்த மசாலா செய்யணும் சமோசா உள்ளே வைக்கிறதுக்கு. அதனால் நம்ம வந்து சட்டியை வச்சு முதல்ல ரத்தத்தை இதுன்னுப்போம். ரத்தத்தை நல்லா சுண்டிப்போம். சுண்டுனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சட்டி சம சூடாகிட்டு இப்போ ரத்தத்தை இதில் போட்டு நல்லா சுண்ட வச்சுக்கலாம். நண்பர்களே, நம்ம வந்து ஆட்டு ரத்தத்தில் உப்பு போட தேவையில்லை. பார்த்தீங்கன்னா ஆடை வெட்டின உடனே அவங்க உப்பு போட்டுருவாங்க. அதனால் நம்ம உப்பு போட தேவையில்லை. நம்ம உப்பு போட்டோம்னா உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா சுண்டுனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க யார் வேணால் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இரும்பு சத்து இருக்குது இந்த ரத்தத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து சும்மா அப்படியே கொடுத்தீங்கன்னா ரத்தம்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் வந்து சமோசா அது மாதிரி வித்தியாசமான முறையில் ஏதாச்சும் அந்த ரத்தத்தை செஞ்சு கொடுத்தீங்கன்னா தான் விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து சமோசா மாரி செய்கிறோம் ரத்தத்தை. இன்றைக்கி பிரமாதமாக செய்ய போகிறோம். நண்பர்களே, ஆடு வெட்டும் போது அது வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ரத்தத்தை பிடிப்பாங்க. அப்படி பிடிக்கும் போது ரத்தம் வந்து உறைஞ்சிரும். அது அப்புறம் வந்து அது கூட இருக்கிற தண்ணி மாரி ஒன்று இருக்கும். அதுதான் இது அதான் இந்த தண்ணி. இது நம்ம வந்து சேர்த்துக்கலாம் அந்த ரத்தத்தோட. நண்பர்களே, நம்ம வந்து ரத்தம் இதில் போடும்போது நல்லா செக்க செவ்வேன்னு சகப்பாக இருந்தது. அது நல்லா ஹீட்டாக ஹீட்டாக அது வந்து சுண்ட சுண்ட அப்படியே ரத்த கலரே மாறிட்டு கருப்பு கலரில் பார்த்தாலே தெரியும். பாருங்க என்ன கலரில் மாறிடுச்சுன்னு பாருங்க, நீங்களே கருப்பு கலரில் மாறிடுச்சு. நிறைய பேரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து கோழி ரத்தத்தை சுண்டி சாப்பிடுவாங்க. இந்த கோழி ரத்தத்தை சுண்டி சாப்பிட்றதுனால நிறைய பேருக்கு அலர்ஜி ஏற்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து கோழி வந்து கண்ட இடத்துல போயிட்டு குப்பையில் இருக்கிறது எல்லாத்தையும் மேய்ஞ்சி சாப்பிடும். அதில் இருக்கிற அதுக்கு இருக்கிற இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா அதுலேருந்து நமக்கு வந்து அலர்ஜி ஏற்படும். ஆடு பார்த்தீங்கன்னா அந்த இலை தழை, இந்த வயலில் இருக்கிற இலை தழை, அந்த தாவரத்தை மேய்ஞ்சிட்டு வர்றது. அதனால் அதில் இருக்கிற ஊட்டச்சத்து எல்லாம் நமக்கு கிடைக்குது சாப்பிட்றதுனால. ஒரு வழியாக ரத்தம் நல்லா சுண்டிடுச்சு. நல்லா நமக்கு தேவையான பக்குவம் வர வந்துருச்சு. நல்லா அந்த கட்டியாக இருக்கலாம், நீங்கள் உடச்சி விட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரத்தம் ரெடி ஆயிடுச்சு பாப்பா.
சாப்பிடலாமா?
பிசைஞ்சு வச்ச மைதா மாவை வந்து மாவுல போட்டு உருட்டிக்கிறேன்.
நான் பார்க்கணும். இப்ப பண்ணீங்க?
ஏன் நீ அங்க போன? யார் உனக்கு போக சொன்னது?
அந்த எலிய தண்ணி ஊத்துனா. யார் தண்ணி ஊத்துனா?
கார்த்திகா.
அந்த எலி யார் தண்ணி ஊத்துனான்னு கேட்டேன். அமுத்தன் சொன்னா அமுத்தன். முட்டை போட்ட. ஆ ஆ.
எந்திரி போங்க.
அழுதா? நீ சொல்ல வேண்டியதானே குட்டி வீட்டுக்கு போங்க.
சமோசாக்கு மைதா மாவு உருட்டி வச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்சிருக்கிற ரத்த மசாலாவை நம்ம எடுத்து வச்சிடலாம். அதில்
அதுன்னு வச்சா நிறையா வைக்கும். அருகில் வை. ம்.
இப்போ மடிக்க போகிறோம். இப்போ வந்து தண்ணியை சைடில் தொட்டுக்கிட்டு மடித்தா எல்லாம் ஒட்டிடும் ஈஸியாக.
போட்டு.
அருந்து அருந்துடா.
சமோசா இதுமாரி எல்லாத்தையும் நம்ம மடித்து எடுத்துக்கலாம். இதுமாரி நல்லா அழகாக மடிச்சிக்கலாம்.
1000 ரூபா ட்ரெஸ் எங்க மேல போட்டு துடைக்கிறீங்க, என்ன ஆகும்?
வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம சட்டியில். நல்லா சட்டி சூடாயிட்டு
சட்டி சுட்ட
சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய்.
ரேஷன் கடையில்
நண்பர்களே, எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்கு. நம்ம மடிச்சு வச்சிருக்க சமோசா ரெடி பண்ணிடலாம். எடுத்து போட்டுடலாம் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில். நண்பர்களே, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ எடுத்து போட்டுடலாம் நம்ம சமோசாவை.
பொறிட்டு விடு. திருப்பி போட்டுக்கலாம்.
நிறம் வர வர நல்லா மொறு மொறுன்னு முருகை விட்டு எடுத்து நல்லா கட்டிச்சா செம்மையாக இருக்குங்க. அது சமோசா நல்லா பொரியணும்.
இருக்குடா சாமி.
நல்லா மொறு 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 மொறுன்னு கருக விட்டு எடுத்தாச்சு. கருகிடுச்சு நல்லா. இப்போ எடுக்க வேண்டியதான் நம்ம அதை ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு சமோசா, செம்மையாக வந்திருக்கு. இப்போ அடுத்த இதையும் எடுத்து போட்டுறோம் நம்ம.
இரண்டாவது சுற்று சமோசா வெற்றிகரமாக.
நண்பர்களே, இதேமாரி நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு வேறு வீடியோ ஏதாச்சும் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா செம்மையாக இருக்கும். ஆனால் இந்த சமோசா உங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு யாரு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க இந்த ரத்த சமோசா. நண்பர்களே, ரெடி ஆகிடுச்சு. போயிட்டு நம்ம சுவைக்க வேண்டியதான். இப்போ பிரமாதமாக ரெடி ஆகிட்டு இல்லை மொறு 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 மொறுன்னு வந்திருக்க. போயிட்டு நல்லா கட்டிச்சு ருசிச்சு சாப்பிட போகிறேன் இன்னைக்கு. இந்தா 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 இந்தா, பிடி பிடிங்க பிடிங்க பிடிங்க.
அந்த போனு நல்லதா இது எடுத்துக்கிட்டா
இந்தாங்க இந்தா பாப்பா சாப்பிடு, பிடி சாப்பிடு.
போனு
ஃபோனு சமோசா சாப்பிடு, ஃபோன்லாம் அப்புறமேட்டு தான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அருமையா இருக்குங்க. எப்படி சமோசா மாதிரிக்கா?
சாப்பிடு, சாப்பிட்டு சொல்லு.
சமோசா மாதிரிக்கா? இது சாப்பிட்டுட்டு இது வரையும்
சாப்பிட்டதே இல்லையா? அது மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கா? மொறு மொறுன்னு இருக்கா?
ம்.
இதோட ஷேப்பை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே அப்படியே செம்மையாக இருக்கு. சாப்பிடு சொல்லுவா, எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு சொல்லுவா.
செம்மையா இருக்குங்க. ம் ம்
ஓவர் ஆட்டுங்களா?
வேற லெவல்.
ம் அக்கா மக்கா என்ன டேஸ்ட்டுங்கிறீங்க
இதாது. டேஸ்டா இருக்கு. ம். எங்க சம்சா நீங்க சாப்பிட்டதே இல்லை.
நண்பர்களே, பிரமாதமாக இருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சமோசா இருக்குது பாருங்க, அந்த ரத்தத்தோட வச்சு கடிக்கும் போது வேற லெவல் டேஸ்ட்டுங்க.
அது
ஆமாங்க, வாந்தி டபுள் டேஸ்டுங்க.
ஆமா, வாந்தி எடுக்கலாம். நல்லா இல்ல. ஆமா ஆமா, நல்லா தான் இல்ல. வாட போலாம்.
இந்த பாருங்க, தின்னுட்டு இந்த பையன் ஓவரா பேசுகிறான்.
நல்லா இருக்கு.
அழகா எப்படி இருக்கு
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இல்ல.
இந்த பாப்பா சொல்லுது பாருங்க, எப்படி இருக்கு பாப்பா? நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி எங்கள் குட்டி பசங்களாம் எல்லாரும் சாப்பிட்றாங்க. அது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி பசங்க எல்லாருக்கும் செஞ்சு தாங்க, செம்மையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் சொல்லு.
<laughs>